என்ன பாப்பா பண்ற? இங்கே உங்கள் அப்பா நான்லாம் தூங்கிட்டு தானே இருக்கோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க இங்கே? ஏன் இப்படி எல்லா துணியும் பிடுங்கி பிடுங்கி கீழே கடாசுற? இங்கே பாருங்க, எதுக்கு எல்லாத்தையும் இப்படி பிடுங்கி பிடுங்கி கீழே கடாசுறீங்க? ஆ, நான் உன்னை எப்போ தூங்க சொன்னேன்? இங்கே பாரு, உன்னதான். இங்கே பாரு. ஏ ரேஷியா, ஏ ரேஷியா, என்ன செஞ்சிட்டு இருக்க நீ? நீங்கள் ஐயோ ஐயோ, இதுக்கிட்ட இந்த இந்த இடத்துல நம்ம துணி வச்சா செட் ஆகாது போல இருக்கே. எதுக்கு இப்படி எல்லா துணியும் பிடுங்கி பிடுங்கி போட்டு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுக்கிற, திரும்ப வைக்கிற, எடுக்கிற, வைக்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க நீனு? யார் துணியெல்லாம் மடிக்கிறது? யார் மடிக்கிறது துணியை?